Times of India சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சரான ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து எப்போ வெளியேறிட்டார். அவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப தனக்கு அப்பாயின்மெண்ட் வழங்கப்படல அப்படின்னு ஒரு காரணம் காட்டி, நான் எவ்வளவோ முறை நயினா நாகேந்திரனுக்கு சொன்னேன், இருந்தாலும் அவர் வந்து பிரதமரிடம் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரல, அதற்கு அவர் ரிப்ளை கூட பண்ணல அப்படின்னு சொல்லி சுயமரியாதையை காரணம் காட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார். இதுக்கப்புறமா சில நாட்கள் கழித்து டிடிவி தினகரன் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார். இப்போ அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பல சலசலப்புகள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஒரு Green Signal கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடைபெற்று வருது. அதாவது கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணாரு. பல விமர்சனங்களுக்கிடையே அந்த குடியரசு துணைத் தலைவர் பதவியை ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்தார். இதற்கப்புறமா தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக தமிழகத்தைச் சேர்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அமர் அவர்களும், இந்தியா கூட்டணியின் சார்பாக முன்னாள் நீதியரசரான திரு சுதர்சன் ரெட்டி அவர்களும் அந்த வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டனர். இதுக்கப்புறமா தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் ரொம்ப எளிமையாக ஜெயிச்சிருவாரு அப்படிதான் கணிக்கப்பட்டது. ஏன்னா மொத்தம் இருக்கிற எழுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள்ல மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் இருக்கு. மேலும் மாநிலங்களவையில இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் இருக்கு. பெரும்பான்மைக்கு தேவையான முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னு அப்படிங்கிற நம்பரை தாண்டினாதான் அவங்களுக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான அந்த மெஜாரிட்டி என்பது கிடைக்கப்பெறும். இந்த நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்கனவே இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகள் ஏற்கனவே இருக்கு. மேலும் ஒய்எஸ்ஆர் காங்கிரசின் சார்பாக பதினோரு வாக்குகள் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சாதகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ராஜ்யசபால இருந்து நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள், இது எல்லாமே சேர்த்து மொத்தமா நானூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இருக்கு. மேலும் சுதர்ஷன் ரெட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு இந்தியா கூட்டணியின் சார்பாக ஏற்கனவே மக்களவையில இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் இருக்கு. மேலும் ராஜ்யசபால நூத்தி ஐந்து வாக்குகளும் மொத்தமா முன்னூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் அவருக்கு இருக்கு. கம்பேரிட்டிவ்லி ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெரும்பான்மையான ஆதரவு இருக்கு. அதனால அவர் ஈஸியா குடியரசு துணைத் தலைவர் ஆகிடுவாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த தேர்தலில் பிஜு ஜனதா தளமும் பாரதிய ராஷ்டிர சமிதியும் தங்கள் புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால பதினோரு வாக்குகள் யாருக்குமே கிடைக்கப்பெறாமல் நடுநிலைமையா இருக்கு. இந்த நிலையில தான் அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு அங்கமா இருக்கு. இதனால அதிமுகல இருக்கிற எம்பிக்கள் எல்லாருமே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா அந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுகவுக்கு இரண்டு மாநிலங்கள வேட்பாளர் இருப்பாங்க அப்படின்னு கூறப்பட்ட போது அதிமுக சார்பாக இபிஎஸ் ஆதரவாளராக திரு எஸ் சி வி சண்முகம் அவர்களும் ஓபிஎஸ் ஆதரவாளராக திரு தர்மர் அவர்களும் தான் நிறுத்தப்பட்டாங்க. இதன் காரணமாக தான் அங்க இரட்டை தலைமைக்கு இடையே ஒரு பெரும் மோதல் கிரியேட் ஆகி அதுக்கப்புறமா பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார். இப்போ இந்த குடியரசுத் துணைத் தலைவர் தேர்தலில் தர்மர் அவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்த போறாரு? ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து அந்த என்டிஏ அலைன்ஸ் விட்டு வெளியே வந்துட்டார். இதனால அவருடைய ஆதரவு யாருக்கு இருக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் தவெக பக்கமும் போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தினகரன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார் இல்லையா, எங்களுக்கு நாங்கள் விஜய் அவர்களோட கூட்டணி தலைமையை கூட ஏற்றுக்கொண்டு போனாலும் ஒன்றும் தவறு இல்லையே, அவர் ஒன்றும் தீண்டத்தகாதவர் இல்லையே அப்படின்லாம் தினகரன் அவர்கள் சொல்லியிருந்தார். இதனால ஓபிஎஸ் ஆதரவாளரான இருக்க அந்த தர்மர் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களிப்பாரா, இல்ல இந்த தேர்தலையே புறக்கணிச்சிருவாரா, இல்ல மாத்தி இந்தியா கூட்டணி சார்பா இருக்கிற சுதர்ஷன் ரெட்டிக்கு அவர்களுக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்தது. இந்த நிலையில தான் அந்த தர்மருடைய வாக்கு c.p. radhakrishnan அவர்களுக்கு போயிருக்கு. இதன் மூலமாக நாங்கள் இன்னும் என்டிஏ அலைன்ஸ்க்கு ஒரு ஹோல்டாக தான் வச்சிருக்கோம், நீங்கள் அழைச்சிக்கிட்டீங்கன்னா நாங்கள் வரவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கமா தான் போட்டிருக்காரு ஓபிஎஸ் அவர்கள். மேலும் டிசம்பருக்கு அப்புறம் தான் எந்த முடிவும் எடுக்கப்படும் அப்படின்னு விஜய் தரப்புல சொல்லிட்டு வராங்க இல்லையா, அதற்கும் எந்த முடிவும் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஒரு கிரீன் சிக்னல் போடுற மாதிரி c.p. radhakrishnan அவர்களுக்கு வாக்களிச்சிருக்காரு தர்மர் அவர்கள். இதன் மூலமாக டிடிவி தினகரனோ இல்லை ஓபிஎஸ் அவர்களோ மொத்தமாக நாங்கள் என்டிஏ விட்டு வெளியேறல, நாங்கள் இன்னும் உங்களை சாஃப்ட் கார்னர் தான் வச்சிருக்கோம், எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காரு அப்படிங்கிறத சுற்றி வளைச்சி இன்டைரக்டாக அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக ஓபிஎஸ் டிடிவி அவர்கள் என்டிஏல இணையக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. அவர்கள் இருவருமே என்டிஏல இணைவாங்களா இல்லை மாற்று பாதை எடுத்து தவெக பக்கம் போவாங்களா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.